Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எக் கிரேவி தான் பண்ண போகிறேன். குக்கரில் வந்துட்டு சுண்டல் வெந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் குழந்தைக்கு பால் காய்ச்சிட்ருக்கேன். காஃபி வேறு போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் இப்படி தான் ஒரு டூ த்ரீ டேஸாக இப்படியே தான் இருக்குது. வெளியே கூட போக முடியல, வெயிலே காய மாட்டேங்குது. குழந்தைக்கு பால் காய்ச்சிட்ருக்கேன். சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு குழந்தைக்கு பால் வடிகட்டிட்டு நம்மளுக்கு டீ போட்டுற வேண்டியதுதான். நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னு என் பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா பாருங்கள் வீடியோவில். இப்போ எக் கிரேவி செய்யறதுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காய்ச்சதும் கடுகு ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிண்டி விட்டு பொன்னிறமாக வதங்கி வருது. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வதங்கினா தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு எதுவுமே நல்லாயிருக்கும். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிக்கு வதங்கிறதுக்காக இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். ஸ்டவ் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கணும். அப்போ தான் தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
தக்காளியை வேகிறப்பவே இந்த மாதிரி எண்ணெயில் வதங்குறப்பவே லைட்டாக இந்த மாதிரி கரண்டியில் கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ண வேண்டியது தான். என்னோடய ஸ்டைல் நான் முட்டை கிரேவி இப்படி தான் பண்ணுவேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக கிண்டி விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ நான் வந்துட்டு ஒரு அரை சொம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியது. ஈவனாக எல்லாமே நல்லா கலக்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நான் முட்டை உரிச்சிடுறேன். முட்டையை உரித்து குழம்புல போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு கொதித்து வந்துடுச்சுன்னா முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். சைடில் அப்படியே குழந்தைக்கு வந்துட்டு உளுந்து கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உளுந்து கஞ்சி டிப்ஸ் எதனா வேணும், எப்படி பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு எப்படி செய்யணுன்றதை நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ரெசிபி நான் போடுறேன். சாப்பாடும் வடித்தாச்சு. இந்த பக்கத்தில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு சுண்டல் வச்சுருக்கேன், பெரிய மூக்கல்ல தான். இப்போ வந்துட்டு முட்டை கிரேவி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி நல்லா கொதிக்க விட்டோம்னா இந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.